L4 L5 S1 முதுகு தண்டுவட பாதிப்பு இன்னைக்கு நிறைய பேருக்கு இருக்கு. எனக்கு L4 L5 S1ல வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்க் பல்ஜாயிடுச்சு, நரம்பு அழுத்தமாக இருக்கு. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இடது பக்கம் முதுகு தண்டுவடத்துலேருந்து கீழே பின்னங்கால் வரைக்கும் எனக்கு இழுக்குது, சுண்டி இழுக்குது, என்னால் வலி தாங்க முடியல. சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வலது பக்கம் மட்டும் பின்னங்கால் நரம்பு ஃபுல்லாக இழுக்குது, எனக்கு ரொம்ப அதுவும் வலி அதிகமாக இருக்குது, என்னால் கீழே உட்காந்து சப்ளாங்கல் போட்டு உட்கார முடியல, காலெல்லாம் மறுத்து போகுது. நிறைய பேர் பாத்ரூம் கூட என்னால் இந்தியன் டாய்லெட் யூஸ் பண்ண முடியல, என்னால் கொஞ்ச நேரம் கூட உட்கார முடியல, அப்படியே முதுகு தண்டுவாட ஃபுல்லாக அப்படியே வலி ரொம்ப கடுமையாக இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கீங்க. விராலி இலை ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கங்க. 250 ml சுத்தமான நல்லெண்ணெய் எடுத்துக்கங்க. இரும்பு கடாய், அதாவது இரும்பு வானலில் போட்டு எண்ணெயை சூடு பண்ணி அந்த இலையை போட்டு நல்லா வதக்குங்க. வதக்கிட்டு ஒரு நாள் ஃபுல்லாக அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறம் எடுத்து வடிகட்டி எங்கே வலி இருக்கோ அங்கே அப்ளை பண்ணுங்க. வலி உடனே உங்களுக்கு குறைஞ்சு.